அவன் வரும்போதே கோபமாவாங்க, ஆக மாட்டாங்களா? ஓ சார்வால் தானா, நாற்பது பேர் எத்த சிறந்த கேஸு, இதுல நாங்க விசாரிப்போம், இவர் வந்து அவங்க வரமாட்டாராம், நாங்க பொட்டி பொடிக்கலாம்னு தூக்கி இவர் இருக்கிற இடத்துக்கு வரணுமா அப்படின்னும் போது சிபிஐ அதிகாரி தானே, அவங்க சம்பளம் வாங்குறாங்க தானே, அவங்களும் சாப்பாட்டுல வந்துட்டு காரசாரமா போட்டு சாப்பிடக்கூடியவங்க தானே. உங்களுக்கு நீங்க வந்து போக முடியாது, நீங்க குற்றவாளி. என்எஸ்ஏல உள்ள போயிருப்பாரு, நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட், என்எஸ்ஏல பெயில்லாம் வாங்க முடியாது, ஊ ஊ தான்.
ஆனா விஜய் தான் தமிழ்நாட்டிலேயே அதுவும் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி அப்படின்னு சொல்லி நாஞ்சில் சம்பத் சொல்றாரு.
ராஜதந்திரியை கூப்பிட்டு டெல்லியில நீங்க தான் ராஜதந்திரியான்னு கேட்பாங்க. சரி, ராஜதந்திரி எல்லாம் சொல்றாங்கல்ல, ராஜதந்திரிக்கு இது கூடவா தெரியாது? ஏன் ஃபர்ஸ்ட் கரூர் விட்டு போனீங்க ராஜதந்திரின்னு கேட்பாங்க. கரூர்ல தேடப்படும் குற்றவாளி இவர் போய் ஆஜராகலன்னா, இன்னொன்னு சொன்னீங்கல்ல டெல்லியில என்ன, இவர் ரெண்டு சம்மனுக்கு போலன்னா தேடப்படும் குற்றவாளியா அறிவிப்பாங்க. நீங்க சம்மனுக்கு ஆஜராகலன்னா அடுத்து என்ன வரும் உங்களுக்கு? வந்து வீட்டுக்கே வாரண்ட் வரும், அரெஸ்ட் ஆர்டரு.
பிடிவாரண்ட் அனுப்புவாங்க. ம்.
இந்த வழக்கு விசாரணை என்பது கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு ஒரு ஒரு பெரிய திருப்பு முனையா மாறும். திருப்பு முனையா நல்ல விதமா இல்ல, அது ஒரு சங்கடத்தை சார்ஜ் ஷீட்ல ஒரு வேளை பேரை சேர்த்துட்டாங்கன்னா அது பதினஞ்சு வருஷமோ இருபது வருஷமோ இருபத்தஞ்சு வருஷமோ.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
விஜய்க்கு வந்து சம்மன் அனுப்பி இருக்கிறாங்க. விஜய் வந்து டெல்லிக்கு போறார். இப்ப இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ஆர்டிகிள் என்பது வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னா, விஜயுடைய நண்பர் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்ததாக. விஜயை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து அவருக்கு உங்களை டச் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து உறுதியான தகவலா வந்துச்சு. ஆனா ஆதவ் அர்ஜுனா தான் ஒரு தேவையற்ற ஒரு பயத்தை விஜய்க்கு வந்து ஏற்படுத்தி விட்டார். அந்த பயத்தினாலதான் அவசர அவசரமாக சிபிஐ நம்பினாங்க. விஜய் சிபிஐனா என்னன்னு தெரியாது. அதை இப்போ போய் டெல்லியில போய் மாட்டினது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷய பிரச்சனையா தான் தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. எப்படி பார்க்கறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு ஜனநாயகன் படம் விசாரணை, படம் வரணுமா வரக்கூடாதுன்னு நீதியரசர் நீதிபதி பி டி ஆஷா அவர்கள் ஒரு நல்ல தீர்ப்பு, ஜனநாயகனுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு. என் பார்வையில் வந்து அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அவங்களோட ஜூரிஸ்டிக்ஷனை கரெக்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. இது எதுக்கு ஒரு படத்தை வந்து இது பண்ணிட்டு போனோம், இது இது தீர்வு கொடுக்க முயற்சி பண்றாங்க, கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த தீர்ப்புல தீர்வுல ஒரு சில பிரச்சனைன்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து மத்திய அரசு வழக்கறிஞர்கள் எதிர்க்கிறாங்க சென்சார் போர்டு மூலியமா. Solicitor general, additional solicitor general அந்த ஆபீஸ்ல இருந்து ஆள் வருது. துஷார் மேத்தா அவர்கள் இன்னைக்கு இந்திய திருநாட்டுல அரசாங்கத்தின் மத்திய அரசாங்க சார்பா ஆஜராகக்கூடிய நம்பர் ஒன்னு வழக்கறிஞர் அவர் தான். அவரு ஒரு படத்துக்கு நேர்ல ஆஜ வீடியோ கான்பரன்சிங்ல ஆஜராகிறாரு. அப்போ bjp எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது இந்த வழக்குக்கு, இல்ல சென்சார் போர்டு எவ்வளவு முக்கியம். சென்சார் போர்டுக்கு இருக்கிற காசுக்கு துஷார் மேத்தாலாம் ஹையரே பண்ண முடியாது. மத்திய அரசு தான் அந்த செலவு வந்து ஈடு கொடுக்கணும், அந்த அவரோட ஃபீஸை கொடுக்கணும். அப்போ இதே இங்க நீதிமன்றம் வரும்பொழுது இவங்க வந்து போட்டாங்க இல்லைங்களா லாயர்ஸ், அது இன்னும் பெரிய பேனலா போட்டிருக்கணும். அதோடைய அந்த தீவிரத்தன்மை தெரியல. அப்போ அது ஃபர்ஸ்ட் புரியல. ரெண்டாவது அதை கணிக்க தவறுனதும் இல்லாம அரசியல் ரீதியா நகர்வுகளை நவுத்துறதும் தப்பு பண்ணிட்டாங்க. அதாவது திமுகவை எதிர்ப்பது என்பது இது உள்ளூர் பிரச்சனை, தமிழர்களுக்குள்ள பிரச்சனை. தேவையில்லாம இது சிபிஐக்கு போயிட்டு பாரதிய ஜனதா கட்சி கிட்ட கிட்ட போயிருக்குன்றதா அதோட புரிதல்.
ஆனா ஆதவ் அர்ஜுனா வந்து இப்பவுமே டெல்லிக்கு நீங்க போக வேணாம், நீங்க வந்துட்டு அவங்களை இங்க வர சொல்லுவோம், அதற்கு ஒரு மனு கூட போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஒரு வழிகாட்டுதலை பண்ணுவதாக அந்த விஜய் நம்பர் அந்த பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார்.
கரெக்டுங்க. கிராமத்துல சொல்லுவாங்க, ஆடு யாரை நம்புனா கசாப்பு கடைக்காரனை நம்புமா, அந்த மாதிரி. எதை இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் இல்லை. ஆதவர்ஜுனா இந்த மாதிரி ஒரு ஒரு அறிவுரையை கொடுக்குறாருன்னா இந்த விஷயத்துல ஆதவர்ஜுனா பத்தடி தள்ளி போறது நல்லது. நல்ல சுப்ரீம் கோர்ட் லாயரையா கூப்பிட்டு அதுல ரெண்டு மூணு கன்சல்டேஷன் வைக்கணும். இந்த லாயர் என்ன சொல்றாரு, இந்த லாயர் என்ன சொல்றாருன்னா அதுக்கப்புறமா மத்தவங்க கிட்ட விசாரிச்சு எந்த லாயர் கரெக்டா வரும்னு அப்படி அவங்க சொல்ல வேண்டிய விஷயம் இது. இதை ஆதவர்ஜுனாவோ புசி ஆனந்தோ சொன்னா நீங்க யாருக்கிட்ட அட்வைஸ் வாங்குறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில எல்லாமே எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனா அந்த சப்ஜெக்ட் தெரிஞ்ச ஆள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் குறைந்தபட்சம். அதை தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுக்க வேண்டிய ஒரு முடிவு இது. இப்போ நான் வச்சுக்கிறேன், இங்க கூப்பிட்டு, அதாவது இவர் போக மாட்டாரு, அவங்க வரணும். அவன் வரும்போதே கோபமாவாங்க, ஆக மாட்டாங்களா? ஓ சார்வால் தானா, நாற்பது பேர் எத்த சிறந்த கேஸு, இதுல நாங்க விசாரிப்போம், இவர் வந்து அவங்க வரமாட்டாராம், நாங்க பொட்டி பிடிக்கலன்னு தூக்கி இவர் இருக்கிற இடத்துக்கு வரணுமா அப்படின்னும் போது சிபிஐ அதிகாரி தானே, அவங்க சம்பளம் வாங்குறாங்க தானே, அவங்களும் சாப்பாட்டுல வந்துட்டு காரசாரமா போட்டு சாப்பிடக்கூடியவங்க தானே. உங்களுக்கு நீங்க வந்து போக முடியாது, நீங்க குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவரா இல்லையா இல்ல குற்றவாளியான்றது விசாரணை முடிவுல தெரியும். உங்க மீது குற்றத்தாக்கல் குற்றப்பத்திரிகை அவர்கள் எழுதுற நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் திருடர் இருக்கிறாரு, சார் நான் எம்மா பெரிய ஆள் தெரியுமா, நானூறு சவரன் திருடுறேன் ஒரே கேஸ்ல, என்ன போய் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாரு நான் போவா அப்படின்னு படத்துல வேணா காட்டலாம், புஷ்பா படத்துல காட்டுற மாதிரி. நிஜ வாழ்க்கையில அப்படிலாம் பண்ண முடியாது. எஸ்ஐ கூப்பிட்டு அமிச்சா கூட போனோம், போலன்னா மொத்த ஸ்டேஷனும் உங்களுக்கு எதிராக திரும்பும், போலீஸ் ஸ்டேஷனும். அப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு குட்டி திருடன் கதைக்கே இவ்வளவு கதை நான் சொல்றேன், யதார்த்தத்தை பேசுறேன். அப்போ சிபிஐ வழக்குல வந்து சார் நம்மளாம் போவானா சார், நம்ம எமாம் பெரிய ஆளு, எவ்வளோ பெரிய கட்சி, எவ்வளோ தொண்டர்கள் இருக்கிறாங்க, நம்ம அப்படியே ஜென்சி புரட்சியை பண்ணலாம். இவர் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஐடியா பண்ணாரு. கொஞ்சம் மிஸ் ஆகி இருந்தா என்எஸ்ஏல உள்ள போயிருப்பாரு.
ஆமா.
நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட், என்எஸ்ஏல பெயில்லாம் வாங்க முடியாது, ஊ ஊ தான். ஒரு சில செக்ஷனுக்காச்சும் பெயில் இருக்குது. எதுவுமே தெரியாம புரட்சி வெடிக்கட்டும். என்ன இதுனா ராஜபக்சே வாங்க இருக்கிறாரு, இல்ல பெனசீர் புட்டோ பிரச்சனையாச்சே பாகிஸ்தான்ல, அது மாதிரி எதனா ஆச்சா?
ம்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு ஜென்சி புரட்சின்னு ட்வீட் போட்டீங்க? அதுதான் சொல்றது, அனுபவமே இல்லாத ஒரு நாலு பேர் சேர்ந்து, சரி புஸ்ஸி ஆனந்தாச்சும் அனுபவசாலி அதனா பண்ணுவார் பாரு, பாவம் அண்ணன் கோயில் கோயிலா போய் சூர தேங்காய் உடச்சிட்டு இருக்காரு.
என்னன்னு. இன்னொருத்தர் வந்து என்ன பண்றாங்க, தேங்காயை உடைச்சாங்களாம், ரெண்டா போச்சாம். இந்த ரெண்டு தேங்காயை ரெண்டு பேருக்கு தேவையாம். ஒரு சூற தேங்காயை விட்டா உடையி சுக்குநூறா போனோம்.
ம்.
தேங்காய் ரெண்டா உடைஞ்சதுக்கு ஒரு அரசியல். அது மாதிரி அரசியல்ல ஞானம் ரொம்ப வேணுங்க. புரிதல் இருக்கணும், அனுபவம் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை வரும்போது நிறைய பேர்கிட்ட கேட்கணும். பேட்டரி ஆஃப் லாயர்ஸ் ஒரு பத்து லாயரை கூப்பிட்டுருக்கும். விஜய்க்கு செல்வாக்கு இல்லாமலோ பணத்துக்கு பற்றாக்குறையோ இல்ல, ஒரு பத்து சுப்ரீம் கோர்ட் லாயரை வர வச்சு ஒரு மூணு மூணு பேர் உட்காந்து, இவருக்கு நேரம் கிடையாது, இனிமேல்ட்டு இதெல்லாம் கத்துக்குவார்.
இல்ல இப்ப நீங்க இப்படி சொல்றீங்க, அனுபவமே இல்லாத ஆட்களை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா விஜய் தான் தமிழ்நாட்டிலேயே அதுவும் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி அப்படின்னு சொல்லி நாஞ்சில் நாஞ்சில் சம்பத் சொல்றாரு. தன்னுடைய ராஜதந்திரத்தை வச்சு பல்வேறு விஷயங்களை செய்யறாருன்றாங்க. அப்ப சிபிஐயும் விசா அந்த எதிர்கொண்டுருவார்ல தன்னுடைய ராஜதந்திரத்தால.
அருமையான கேள்வி. ராஜதந்திரியை கூப்பிட்டு டெல்லியில நீங்க தான் ராஜதந்திரியான்னு கேட்பாங்க. சரி, ராஜதந்திரி எல்லாம் சொல்றாங்கல்ல, ராஜதந்திரிக்கு இது கூடவா தெரியாது? ஏன் ஃபர்ஸ்ட் கரூர் விட்டு போனீங்க ராஜதந்திரின்னு கேட்பாங்க. ஏங்க, அதாவது இன்னைக்கு வந்து அண்ணன் வந்து அந்த கட்சியில போய் சேர்ந்திருக்காரு. விஜய் அவர்களை வந்து சந்தோஷப்படுத்துற மாதிரி பேசணும். அதுக்கு பட டைலாக் நாலு சொல்லலாம். அப்ப ராஜதந்திரினா ராஜாஜி யாருன்னு வரும், அண்ணா யாருன்னு வரும், கலைஞர் யாருன்னு வரும். உண்மையான ராஜதந்திரிகள் அவங்கதான். அது ராஜதந்திரினா என்னன்னு தெரியாம பேசுறது. ராஜதந்திரி போய் இப்படி மாட்ட மாட்டாங்க டொக்கா. கிட்டத்தட்ட டிராப்பு சார், அவருக்கு அவரே டிராப் வச்சுக்கினாரு. இன்னமும் விஜய் சார் இன்னும் மாட்டி விட்டது பத்தாம இன்னும் இன்னும் அண்ணா இன்னும் இன்னும் நம்ம நம்ம இருக்கிற நிலைமைக்கு ஒரே நேரத்துல முதலமைச்சரையும் எதிர்க்க முடியும், பிரதமரையும் எதிர்க்க முடியும், தேவைப்பட்டா ஜனாதிபதியும் எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்றவங்க சொல்லிட்டு போவாங்க. கேஸ் யார் வாங்குறது? ஆ இவருக்கு அண்ணன் நாஞ்சிலாருக்கு எதுவும் பிரச்சனை இல்லை இல்லையா? அவரு வந்து பிரச்சாரம் நல்லா பண்ணுவாரு, நல்ல தமிழ் சொல்லாடல் கொண்டவர், தமிழ் தாயினுடைய வரம் பெற்றவர். அதோட அவர் கதை முடியுது. அதை நீங்க அதை விட ஜாஸ்தியா போனீங்கன்னா ராஜதந்திரி வந்து ஏங்க பெரிய பெரிய ராஜதந்திரிலாம் தீகார்ல எண்ணிட்டு வந்திருக்கிறாங்க கம்பிய. அதனால ராஜதந்திரத்துக்கும் வழக்குக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. ராஜதந்திரம் என்பது அரசியலுக்கு இது வேணும். விஜய் அவர்களே, அதாவது இவங்க தான் கூட இருக்கவங்க தான் கெடுத்து விடுறது. இப்ப இது தேவையில்லாத ஒரு டைட்டில் தானே. கரூர்ல தேடப்படும் குற்றவாளி இவர் போய் ஆஜராகலன்னா, இன்னொன்னு சொன்னீங்கல்ல டெல்லியில இவர் ரெண்டு சம்மனுக்கு போலன்னா தேடப்படும் குற்றவாளியா அறிவிப்பாங்க. நீங்க சம்மனுக்கு ஆஜராகலன்னா அடுத்து என்ன வரும் உங்களுக்கு? வந்து வீட்டுக்கே வாரண்ட் வரும், அரெஸ்ட் ஆர்டரு, அரெஸ்ட் வாரண்ட்டு.
பிடிவாரண்ட் அனுப்புவாங்க. ம்.
நீங்க அப்பவும் வந்து நான் வரல வரலன்னும் போது, ஐயா இது மாதிரி விசாரணைக்கு வரமாட்டுறாரு, கேட்டா அவர் பெரிய நடிகரா, படத்துக்கு தான் வருவாராம், மலேசியாவுக்கு ஆடியோ லான்ச் எல்லாம் போறாரு, ஆனா சிபிஐ விசாரணை வரமாட்டுறான்னு சொல்லிட்டு ஹிந்தியில போல் பண்ணி டெல்லியில சுப்ரீம் கோர்ட்டோ இல்ல டெல்லி ஹைகோர்ட்லயோ ஒரு ஒரு ஆர்டர் வாங்கின்னு கோர்ட் ஆர்டரோட வருவாங்க. எப்படி நீங்களா வரீங்களா இல்ல நாங்களா இட்டுன்னு போவான்னு. அப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் போய் எங்க தலைவர் எம்மாம் பேர தலைவர் தெரியுமா, இட்னாந்து இட்னாந்து போறது கஷ்டம், அதனால வர முடியாது போனா திருப்பி போயிட்டு நாங்க போனோம் ஒட்டினோம் நோட்டீஸ்லாம் வர முடியாதுன்றாங்க, அதனால தேடப்படும் குற்றவாளியா சொன்னீங்கன்னா பாஸ்போர்ட்டையும் கொஞ்சம் முடக்கிட்டு, நான் சொல்றது எல்லாமே காங்கிரஸ் தலைவர்களுக்கு நடந்திருக்கு.
இப்போ சிதம்பரம் அவர்களுக்கு, கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு பாஸ்போர்ட் வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க. கார்த்தி சிதம்பரம் நினைச்ச நேரத்துக்கு வெளியூர் போக முடியாது, பாஸ்போர்ட் கேஸ் ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி இவங்க இருக்காங்க பாருங்க, நம்ம மேனகா காந்தி, அவங்களுக்குமே பாஸ்போர்ட்டை புடுங்கி வச்சுக்கினாங்க. சிபிஐ சிபிஐன்னு போறீங்களே, இதெல்லாம் யோசிக்க வேணாமா? இப்ப இதே மாநிலத்துல பாஸ்போர்ட்லாம் வந்து அந்த அளவுக்கு பறிமுதல்ன்றது அவ்வளவு சிக்-, சட்ட சிக்கல் கிடையாது. அது வந்து இல்ல. இப்போ நிறைய பேர் இப்படிதான் தப்பு தப்பா. ஏங்க, இது வந்து ஒரு சாணக்கித்தனமோ ராஜதந்திரித்தனமோ அல்ல அப்படின்றது என்னோட குறைந்தபட்ச புரிதல். இதனால வந்து அவருக்கு சட்ட சிக்கலும் சரி, சமுதாயத்துல பேசு பொருளாவும் இது வந்து மேலும் மேலும் சங்கடத்துல கொண்டு போய் உங்கள் விஜய் அண்ணாவை நீங்க மாட்டி விடுறீங்க.
நம்ம தமிழ்நாட்டையும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் மீது ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு வழக்கு, சிபிஐ வழக்கு. அந்த வழக்கு இருப்பதாலே இன்று வரைக்கும் அவர் பாஜக கூட்டணிக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வருது. ஏன்னா ராமதாஸ் அவர்களே என்ன சொன்னாருன்னா, அதிமுகவுக்கு பேசிட்டு இருக்கும் போதே மகனும் மருமகனும் வந்து காலில் விழுந்து என்னை கொல்லி வச்சிட வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருந்தாரு. டிடிவி தினகரன் அவருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல வழக்கு என்பது சிபிஐ வழக்கு இருக்கிறது. அவர் இன்றும் மீண்டும் பாஜகவுக்கு போவாரா அப்படின்ற கேள்விக்குறியெல்லாம் இருப்பதை பார்க்க முடியுது. இப்போ விஜய் பாஜகவை எவ்வளவு ரீதியாலாம் எனக்கு சிபிஐ இடைஞ்சல் கொடுத்தாலும் லாலு பிரசாத்தை போல பாஜகவை எதிர்த்து நிற்பாரா, அல்லது இந்த டிடிவி தினகரன் அல்லது அன்புமணியை போல நிரந்தர எதிரி, அதே போல ஒரே எதிரி திமுகவை தோற்கடிக்க இந்த கூட்டணியில் போய் நான் இணைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இரண்டு தலைவர்களை வந்து இங்க நேர்க்க நம்ம இப்போ நினைவு கூறணும். அதாவது அவங்க இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே சிம்ம சொப்பனமா இருந்தாங்க. அஹ் தமிழகத்திலேயே சேர்த்து பார்த்தா மூன்று பேர். யார் யாருன்னு பார்த்தா அண்ணன் திருமாவளவன் ஃபர்ஸ்ட். திருமாவளவன் வந்து அவர்கள் வந்து bjp வந்து ஒரு தீர்க்கமா எதிர்க்கிறதுன்றதுல தமிழகத்துல அவர் தாங்க இருக்கிறார். இதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. bjp வந்து இல்ல கூட்டணி கீட்டணி அந்த மாதிரி விஷயத்துல சமரசம் இல்லை அப்படின்னு பேசுறது விசிகா தலைவர் திருமாவளவன். இன்னொன்னு வந்து முலாயம் சிங் யாதவ். முலாயம் சிங் யாதவ் உத்தரப்பிரதேசல இருந்தவர் வந்து bjp வந்து அங்க உத்தரப்பிரதேசல வளர விடாம தடுத்து நிப்பாட்டாங்க. அதே மாதிரி லாலு பிரசாத், லாலு பிரசாத் யாதவ் அவர்களை பொறுத்தவரையிலும் தீர்க்கமா எதிர்க்கக்கூடியவர். எவ்வளவோ அரசியல்வாதிகள், இப்ப சரத்பவார் இருக்கிறாரு, ஒரு சில நேரத்துல இங்கேயும் பேசுவார் அங்கேயும் பேசுவாரு. அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் அதே பீகார்ல ஒரு காலத்துல bjp எதிர்த்தார், அப்புறம் bjp யோட அடைக்கலமானார், முதலமைச்சர் ஆனார். ஆனால் நிதிஷ் போலவோ இல்ல மற்ற தலைவர்கள் போலயோ லாலு பிரசாத் எல்லளவோ அந்த அந்த விஷயத்துல வந்து மாறல. ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, அதெல்லாம் இருக்கு. எதிர்ப்புனா எதிர்ப்பு தான். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு விஜய் எடுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. காரணம், அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் அரசியல்வாதிகள். இவரு அவருக்கு தோணும் போதுதான் அரசியலே பேசுறாரு. இவரு பார்ட் டைம் பாலிடிக்ஸ் பண்றாரு, அவரு ஃபுல் டைம் பாலிடிக்ஸ். ஸோ இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு வாதத்துக்கு வைத்துக்குவோம், ஒருவேளை தேர்தல்ல திமுக தோல்வி, ஒரு வாதத்துக்கு. அப்ப என்ன ஆயிடும்? அதிமுக ஆளுகின்ற அரசா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும், திமுக எதிர்கட்சியில இருப்போம். இந்த கரூர் வழக்கானது திமுக ஆட்சி காலத்துல நடந்தது. அப்ப அதிமுக அதை வந்து விசாரிக்குமா? அதை வேகப்படுத்துமா? விஜய் வளர்ந்து மேல போய் அதிமுக இப்ப இவர் சொல்றாரு பாருங்க, அதிமுக சீன்லயே இல்ல, அப்படி இவர் பெரிய பிரச்சனை பண்ணியிருந்தாதான் அதிமுக டைட் பண்ணும். ஒருவேளை இவர் அமைதியா இருந்துடுறாரு, எதுவுமே பேசலன்னா, ஒருவேளை தேர்தல் ரிசல்ட் மாறி வந்தாலுமே பிரச்சனை கிடையாது. அப்போ ஒரு தேர்தல் வருது, ஒரு வாக்கு இது இருக்கு, அப்புறம் ஒரு தொலைநோக்கு பார்வை, சிபிஐ பத்த புரிதல் எதுவுமே இல்லாத ஒரு ஆளு கரூர்ல ஒரு சம்பவம் நடந்தவன சும்மா இருந்த செந்தில் பாலாஜியை அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக இவரு ஆல்ரெடி பட்டக்காலிலே படுன்ற மாதிரி செந்தில் பாலாஜி வகத்தொகை இல்லாம அவர் சிக்கல்ல இருக்கிறாரு. இதை வேற சேர்த்து அவர் மேல, அதாவதுங்க முகாந்திரம் இருந்தா பரவாயில்ல, ஏன்னா நாங்க கரூர்ல இருக்கிறேன் அன்னைக்கு நான் விஜயபாஸ்கர் அவர்கள் அதிமுக முன்னாள் அமைச்சரையும் பாக்குறேன், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மருத்துவமனைக்கு வரதான் பாக்குறேன். அந்த அந்த டைமிங்கோ இல்ல எனக்கு வந்து ஒரு பத்திரிகையாளரா எந்த அளவுக்கும் சந்தேகம் வரலங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு விபத்தா இருக்கலாம், இல்ல ஒரு அஜாக்கிரத்தின் உச்சம். அப்ப இதெல்லாம் கணிக்க வந்து விஜய் வந்து இன்னமும் தவ தவறாரு. ஒரு அரசியல் ஆளுமையாவோ இல்ல அரசியல் புரிதல் இருக்கக்கூடிய ஒரு தலைவரா இல்லாத ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும் பொழுது இவர் எப்படி பாரதிய ஜனதா கட்சி வீரியமா எதிர்ப்பாரு? ஏதோ தொடர்ந்து எதிர்த்து நிப்பாரா? நிக்க மாட்டார். இன்னைக்கு இவருக்கு ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகணும், அதே நேரத்துல இவருக்கு வந்து சிபிஐ விசாரணை இருக்கு, அதனால இவர் அமைதி காக்கிறாரு, மௌனமா இருக்காரு, மௌனகுரு சாமியா இருக்காரு, நான் புரிஞ்சுக்கலாம் இல்லையா? பொதுவா தேர்தல் நேரத்துல என்ன நடக்கும்? ஒண்ணு இந்த கட்சியை ஆதரவா பேசணும், இல்ல அந்த கட்சியை ஆதரவா பேசணும், இல்ல பொதுவான ஆளுனா எல்லா கட்சியும் திட்டி பேசணும். அதெல்லாம் ஒரு சார்பா பேசுறீங்க, ஒரு சார்பா அப்படியே கடந்து போறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு நிலைப்பாடு இருக்கு. இந்த வழக்கு விசாரணை என்பது கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு ஒரு ஒரு பெரிய திருப்பு முனையா மாறும். திருப்பு முனையா நல்ல விதமா இல்ல, அது ஒரு சங்கடத்தை சார்ஜ் ஷீட்ல ஒருவேளை பேரை சேர்த்துட்டாங்கன்னா அது பதினஞ்சு வருஷமோ இருபது வருஷமோ இருபத்தஞ்சு வருஷமோ ஒண்ணும் இல்லைங்க. அம்மையார் ஜெயலலிதா கேஸு தமிழ்நாட்டுல வழக்கு இருந்தா அது சிக்கலு, இந்த ஊர்ல விசாரிச்சா பிரச்சனைன்னு சொல்லிட்டு கர்நாடகத்துக்கு மாத்துனாங்க. கர்நாடகத்துக்கு மாத்துனதுனாலே சில பல சிக்கலு, அதனாலதான் எங்களுக்கு தண்டனையே வந்துச்சுன்னு நம்புறவங்க இருக்கிறாங்க. கர்நாடகம் தோ பக்கத்துல இருக்கு, இதுக்கே பிரச்சனைனா உங்க வழக்கு எல்லாம் டெல்லியில நடக்கும். சிபிஐ வந்து அது எதை எப்படி மாத்துதுன்றது தெரியாது.
ம்.
அதான் வந்து கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு இது ஒரு பெரிய சங்கடமான ஒரு சிக்கலுங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிப்பா.